ஆசிய கிண்ண கிரிக்கெட் கிண்ணத்துக்காக இன்று துபாயில் இடம்பெற்ற இந்திய பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணிக்கும் பாகிஸ்தானிய பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணிக்கும் இடையிலான ஐம்பது ஓவர்களை கொண்ட ஒரு நாள் போட்டியில் பாகிஸ்தானிய அணி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தானிய அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றது. இதில் கான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி நாற்பத்தி ஏழு தசம் ஒரு ஓவர்களில் இருநூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நாற்பத்தி மூன்று ஓட்டங்களால் தோல்வியடைந்தது. சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது ஆஸ்திரேலியாவின் முன்னணி வீரர் ஒருவர் விலகியிருக்கிறார். இதன் காரணமாக ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் பின்னடைவான ஒரு நிலைமை காணப்படுகிறது. சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் இரண்டாவது டெஸ்ட் போட்டி எதிர்வரும் ஆறாம் தேதி அடிலைடில் ஆரம்பமாகிறது. பகலிரவு போட்டியாக இது நடைபெறவிருக்கிறது. ஏற்கனவே முதல் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களால் ஆஸ்திரேலிய அணியை தோற்கடித்திருந்தது. இது இந்த போட்டித் தொடரில் இந்தியா பெற்ற மிக முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் எப்படியாயினும் வென்றுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்ற ஆஸ்திரேலியாவுக்கு ஜோஸ் ஹேசல்வுட்டின் விலகல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனினும் அவருக்கு பதிலாக மேலும் இரண்டு பந்து வீச்சாளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். என்றாலும் கூட அவர்கள் முக்கிய பந்து வீச்சாளர்களாக இல்லாமல் துணை பந்து வீச்சாளர்களாகவே இருப்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது ஏற்கனவே இந்திய அணியில் ஆரம்ப துடுப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஜெய்ஸ்வால் மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் மீண்டும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாகவே களமிறக்கப்படுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக செயற்பட்டு வரும் தலைவர் ரோஹித் சர்மா மூன்றாவது ஆட்டக்காரராக களமிறங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுலா இலங்கை அணிக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இடையிலான முதலாவது கிரிக்கெட் டெஸ்டின் நான்காவது நாள் ஆட்டத்தின் போது இலங்கை அணி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் தென்னாப்பிரிக்க அணியிடம் தோல்வி கண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமான இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி நூற்றி தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. இதனையடுத்து நம்பிக்கையுடன் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி தமது முதல் இன்னிங்ஸில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இது இலங்கை அணியை பொறுத்தவரையில் வரலாற்றில் அந்த அணி டெஸ்ட் போட்டியொன்றில் பெற்றுக்கொண்ட ஆக குறைந்த ஓட்ட எண்ணிக்கை இதுவாக அமைந்திருந்தது. இதனையடுத்து துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. இதன் அடிப்படையில் ஐநூற்றி பதினாறு ஓட்டங்களை பெற்றால் இந்த போட்டியில் வெற்றி பெறலாம் என்ற நிலையில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் இன்றைய நான்காம் நாள் ஆட்டத்தின் போது இருநூற்றி எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த போது அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் தினேஷ் சந்திமல் எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்.